நம்முடைய தமிழ்நாட்டில் அதிக தொழில் உற்பத்தியை உருவாக்குவதற்கும் தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்கும் அது வழிவகை செய்யும். அந்த வகையில் தமிழ்நாடு இன்னைக்கு ஐபிஆர் ஃபைலிங்கில் இந்தியாவிலே முதலிடம் பெற்றிருக்கிறது.
ஐபிஆர் ஃபைலிங்னா என்ன சார்?
இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் என்று சொல்லப்படுகிற காப்புரிமையை, ஏன்னா நிறைய ஒரு ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்ம தமிழ்நாட்டில். அதே நேரம் அந்த ஆராய்ச்சி இதோட அது தொழில்நுட்பமாக மாற்றுகிற முயற்சியில் இப்பொழுது தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மிக முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால நாளடைவில் தமிழ்நாடு ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக உருவாவதற்கு, அது மாணவர்கள் மூலம் உருவாக்குவதற்கு நம்முடைய திட்டம் இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதில் பல நல்ல மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது.
இப்போ நான் ஒரு பொருள் ஃபைன் பண்ணியிருக்கேன், என்னோட என்னோட இதாக காப்புரிமை வேணும் அப்படின்னா நான் இப்போ இங்கே அப்ளை பண்ணி அதனால் காப்புரிமை பெறதுக்கான வழி எல்லாமே செஞ்சு தருமா சார்? நம்ம
ஆ அதுதான். ஏன்னா எங்களுக்கு ஒரு தனி யூனிட்டே இருக்குது, பிஐசி என்று சொல்லப்படுகிற பேட்டன் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு இருக்குது. இந்த சென்டர் என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வி துறையில், அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் நாற்பது ஐபிஆர் செல்லை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ஐபிஆர் செல்லு தான் இன்னைக்கு ஒரு பல மாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு காப்புரிமை பெறுவதில் முதலிடம் பெற்றிருப்பதோடு இல்லாமல் இன்னைக்கு இந்த காப்புரிமை பெற்ற அந்த தொழில்நுட்பங்களை அதை எப்படி ஒரு தொழிலாக மாற்றுவதற்கு இன்னைக்கு எங்களுடைய மன்றம் செயல்பாட்டில் இருக்கிறது.
லேட்டஸ்ட்டாக நம்ம எதுக்காக காப்புரிமை காப்புரிமை வாங்கியிருக்கோம் சார்? அந்த பற்றி ஏதாவது
ஆமாம், அதாவது இதில் எனக்கு மகிழ்ச்சி என்னன்னா, எங்களுடைய மன்றம் மாணவருடைய கண்டுபிடிப்புகளுக்கே பண்ணிரு. உதாரணமாக ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் வந்து ஒரு எல்இடி லைட்டில் இருந்து ஒரு இதை ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கி அதன் மூலம் ஒரு ஒரு இடத்துல ஒரு சமையல் பண்றதுக்கு என்னென்ன வகையான எனர்ஜி தேவைப்படுதோ, சக்தி தேவைப்படுதோ அதெல்லாம் வழங்கக்கூடிய அளவிற்கு அவர் செய்ததுக்கு அதை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பல தொழில் நிறுவனங்கள் அதை எப்படி தொழிலாக மாற்றுவதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கால். இது மாதிரி பல வகையான தொழில்நுட்பங்களை மாற்றுவது. அடுத்து ஏஐசிடி நிறுவனம் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்பத்தோடு இணைந்து மாணவர்களில் கண்டிப்பாக, அதுவும் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவருடைய கண்டுபிடிப்புகளை எப்படி தொழில், அதுவும் இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுகிறது, அதுக்குள்ள காப்புரிமைகளையும் இப்போ நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை வந்து அந்த முயற்சியில் பல கிட்டத்தட்ட இதுவரைக்கும் அறுநூறு விழிப்புணர்வு முகாம் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதனால நிறைய தொழில்நுட்பங்கள் வருவதற்கு இந்த மன்றம் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
எதிர்கால திட்டம் என்னவா சார் இருக்கு, நோக்கம் என்னவா இருக்குது, இப்போ என்ன ப்ரா ப்ராசஸ் இருக்கு?
இப்போ எதிர்கால திட்டம் எப்படின்னா, நம்முடைய பேராசிரியர்களும் மாணவர்களும் செய்கிற ஆராய்ச்சிகள் நம்முடைய மாநிலத்தில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமைய போகிறது என்ற நோக்கத்தில் எங்களுடைய முயற்சி இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக விவசாயத்தில் ஏற்படுகிற இல்லை மீனவர் மக்களுக்கு உள்ள பிரச்சனைகள், விவசாயிகளுக்குள்ள பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ஒரு எனர்ஜி, அதாவது நான் கன்வென்ஷனல் எனர்ஜிக்கு உள்ள நம்ம போகிற அந்த எல்லா முயற்சியிலுமே நம்முடைய அறிவியல் தொழில்நுட்பத்தை ஒரு சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய மன்றமாக இது அமைந்திருக்கிறது.
நம்ம இது மாதிரி ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோமா சார்? மீனவர் பிரச்சனைகளுக்கோ மக்கள் பிரச்சனைகளுக்கோ ஒரு சொல்யூஷன் சொல்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது?
ஆமாம், கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு அந்த தொழில்நுட்பங்களை இப்போ நாங்கள் அடையாளம் கண்டிருக்கோம். இப்போ அந்த முப்பத்தெட்டு தொழில் நிறுவ தொழில் புரிகிற அந்த விஷயங்கள் நம்முடைய பல்கலைக்கழகங்களிலிருந்து உருவானது. அதை அடையாளம் கண்டுபிடித்து அதை மீனவர்களுக்கு கொடுப்பது. உதாரணமாக இன்னைக்கு ஆர்கானிக் ஃபார்மிங்ன்றோம். அப்போ அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பு இருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாக ஏற்கனவே நம்முடைய பல்கலைக்கழகங்களிலிருந்து இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் என்று சொல்லப்படுகிற அந்த இயற்கை விவசாயத்தை எப்படி நம்ம தமிழ்நாடு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் அதை பயன்படுத்தப்பட்ட அந்த தொழில்நுட்பத்தை இப்பொழுது விவசாயிகளுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் மூலம் வெகு விரைவில் ஒரு இயற்கை விவசாயத்தை நம்ம வெற்றிகரமாக செய்வதற்கு இந்த மாதிரி முப்பத்தெட்டு தொழில்நுட்பங்களும் உதவியாக இருக்க போகிறது.